அனைவருக்கும் வணக்கம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் Kalaivani, also known as Aura Kalaivani, உளவியல் நிபுணர். நம்முடைய ஆரா கவுன்சிலிங் சென்டர் யூடியூப் தளத்தின் நேரலைக்கு உங்கள் அனைவரையும் நான் வரவேற்கிறேன். Welcome you all. நேற்றைய தினம் நடந்த மனிதர்களும் அவருடைய செயல்களும் அப்படிங்கிற வகுப்புல நான்கு வகையான மனிதர்கள் பற்றி நம்ம பார்த்துருந்தோம். அந்த நான்கு வகையான மனிதர்கள் கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும், அவங்களுக்கு எந்த மாதிரி வேலைகள் கொடுத்தா சரியா இருக்கும், அவங்கள எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நாம இந்த வகுப்புல பார்க்க போறோம். நேற்றைய தினம் வகுப்பை பார்க்காதவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல நேற்றைய வகுப்பினுடைய லிங்கை ஷேர் பண்ணியிருக்கேன், ஷேர் பண்றேன், மறக்காம போய் பாருங்க. இப்போ நம்மளுடைய ஆறால இருந்து நிறைய வகுப்புகள் நம்ம உளவியல் சம்பந்தமா எடுக்கிறோம். இதுல ஒரு குறிப்பிட்ட டாபிக் நீங்க படிக்கணும், நம்ம ஆறாவனுடைய வெல்னஸ் கோச்சிங் அப்படி இல்லைன்னா லைஃப் கோச்சிங் அட்டன் பண்ணணும், கவுன்சிலிங் அட்டன் பண்ணணும், தெரப்பிஸ் அட்டன் பண்ணணும், இன்டர்ன்ஷிப் எடுக்கணும், அல்லது நீங்க வந்து நிறைய இடங்கள்ல போய் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஒரு ட்ரெயினராக இருக்கிற பட்சத்துல ஒரு ட்ரெயினருக்கு தேவையான எஃபெக்டிவ் மெத்தட்ஸ், ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் கற்றுக்கணும் அப்படின்னா நீங்க இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் plus nine one seven eight six seven nine two eight five five eight அப்படிங்கிற நம்முடைய ஆராவினுடைய அஃபிஷியல் WhatsApp நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க, கால் பண்ணுங்க. இல்லைன்னா Aura counselling centre at Gmail dot com இந்த மெயிலுக்கு வந்து இமெயில் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா இது சம்மந்தப்பட்ட மேலதிக விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு W W W dot Aura Kalai dot com அப்படிங்கிற வெப்சைட்டை போய் பாருங்க. ஓகே, இப்போ நம்ம கான்செப்டுக்குள்ள போகலாம். நான்கு வகையான மனிதர்கள், இதை ஷார்ட்டா டிஸ்க் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் நேற்று. ரெட், எல்லோ, கிரீன், ப்ளூ அப்படின்னு இந்த நான்கு வகையான மனிதர்களுக்கு கலர் கொடுத்தாச்சு. இப்போ அந்த நேற்று உள்ள வகுப்பினுடைய சுருக்கத்தை மட்டும் நான் சொல்றேன். சுருக்கம், ரொம்ப சுருக்கமான சுருக்கத்தை சொல்றேன். ரெட் பர்சன் எப்படி இருப்பாங்கன்னா டாமினண்டா இருப்பாங்க. ஓகே, டாமினண்டா இருப்பாங்க. அண்ட் எல்லோ வந்து டாக்கட்டிவா இருப்பாங்க. கிரீன் ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க, பட் காமாக இருப்பாங்க. ப்ளூ ரொம்ப செல்ஃப் அவேர்டாக, ரொம்ப அவேர்டாக இருப்பாங்க. மோஸ்ட்லி நெகட்டிவாக தான் திங்க் பண்ணுவாங்க. ஓகே, இப்போ இந்த நான்கு விதமான பீப்புளில் நீங்க எந்த நிற பீப்புள் அப்படின்னு கண்டுபிடிச்சிங்களா? நீங்க எந்த விதமான பர்சன் கண்டுபிடிச்சிங்களா? சில பேருக்கு இதுல மேம் நாலு கேரக்டரும் கம்பைன் ஆகியிருக்கு மேம், அப்படின்னும் தோணும். சில பேருக்கு ரெட் கிரீன் எல்லோ கம்பைன் ஆயிருக்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு எல்லோ கிரீன் மட்டும் கம்பைன் ஆன மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இப்படி கம்பைன்ட் கேரக்டர் இருக்கலாமானா இருக்கலாம். மேபி சில கேரக்டர்ஸ் குறிப்பிட்ட இப்போ ரெட் கலர் கேரக்டர் அதிகமாகும், எல்லோ ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கலாம், அல்லது டோட்டல் ஒரு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் ஒரு கேரக்டர், தேர்ட்டி பர்சன்டேஜ் ஒன்று இருக்கலாம், ஃபிஃப்டி ஃபிஃப்டி வேற வேறையா இருக்கலாம். Okay okay right. இப்போ அப்படிப்பட்ட ஒரு மனிதராக இருந்தா, மேம் நானும் வந்து ஒரு பர்சன் தான், பட் எனக்கு கொஞ்சம் வந்து என்ன கொஞ்சம் ஆல்டர் பண்ணணும்னு நினைக்கிறேன் மேம், நான் கொஞ்சம் மாற்றணும், எனக்கு அந்த க்ரீ அந்த ரெட் கலர் கேரக்டர் ரொம்ப இருக்கு மேம், அதை கொஞ்சம் குறைக்கணும், எல்லோ கலர் வந்து கொஞ்சம் டாமினன்ஸாக இருக்குது, அதையும் நான் கொஞ்சம் குறைக்கணும், க்ரீனும் இருக்கு, அதை இன்னும் ஷேப் பண்ணணும் அப்படின்னா yeah you can shape. So எப்படி ஷேப் பண்ணணும், அதை எப்படி சரி பண்ணணும், இல்லை என்னோட கேரக்டர் எனக்கே பிடிக்கல, இதை கொஞ்சம் மாத்துறதுக்கு தெரிஞ்சா நான் தாராளமாக மாற்றிப்பேன், ஆனால் இதை எப்படி மாத்துறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா don't worry, contact our Aura சென்டருடைய official WhatsApp number plus nine one seven eight six seven nine two eight five five eight WhatsApp பண்ணுங்க. உங்களுடைய கேள்வியை கேளுங்க. உங்களோட எந்த கேரக்டரை மாற்றணும்னு நீங்கள் சொல்கிறீங்களோ அதுக்கான லைஃப் கோச்சிங் ட்ரைனிங் உங்களுக்கு கொடுக்கப்படும். ஓகே, இல்லை கவுன்சிலிங்கில் மாற்ற முடியும் அப்படின்னாலும் yes of course you can solve all your problems. So you can have the solutions. Okay, இப்போ இந்த நான்கு கலர் பீப்புளும் உங்களை சுற்றி இருக்காங்க, அவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத சொல்றேன். Red red colour people dominance. Okay, dominance character உள்ள red colour people, red character people. So as usual நேற்று நான் வகுப்புல சொன்ன மாதிரி அவங்க ரொம்ப டாமினன்ஸாக இருப்பாங்க, போட்டி மனப்பான்மையோட இருப்பாங்க, ஒரு வெறியோடு இருப்பாங்க, ரொம்ப அதிகமாக பேச மாட்டாங்க. இவங்க கிட்ட நம்ம பேச போகும்போது டூ the point பேசிட்டு போயிடணும். எஸ், இவங்க கிட்ட நம்ம எப்பயுமே போகும்போது வளவளன்னா பேசக்கூடாது, டூ the point பேசிடணும். இப்போ ஒரு கம்பெனி வச்சிருக்கோம் அல்லது நம்ம வந்து ஒரு ஸ்கூல் நடத்துகிறோம், ஒரு ரிசல்ட் பார்க்கணும், ஒரு டார்கெட் அச்சீவ் பண்ணணும்னா அந்த மாதிரி வேலைகளை வந்து நாம இவங்க கிட்ட கொடுக்கலாம். அதே போல இவங்க கிட்ட நீங்க முன்னேறதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா வச்சிருந்தீங்கன்னா அதை ஷேர் பண்ணாம இருக்கிறது ரொம்ப நல்லது. ஓகே, இவங்களுக்கு டாஸ்க் ஓரியன்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் ரொம்ப ஷார்ட் பீரியட்ல நிறைய விஷயங்களை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி வேலைகளை நீங்க உங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா யா நல்ல ரிசல்ட் வரும். அடுத்து yellow yellow character people talkative, எல்லா இடத்துலையும் இருப்பாங்க, பரபரப்பா இருப்பாங்க. அவங்களுக்கு தனியா பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் பெருசா கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அப்போ ஒருவேளை உங்களை சுத்தி எல்லோ டைப் ஆஃப் பீப்புள் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட தனியா செய்யக்கூடிய டாஸ்க் எதையும் நீங்க கொடுக்க கூடாது. இந்த ஒரு வேலையை நீங்க மட்டும் போய் பண்ணிட்டு வாங்க போனா அந்த வேலையை அவங்ககிட்ட கொடுக்க கூடாது. அவங்க பீப்புளோட என்கேஜிங்கா இருக்க விரும்புறவங்க.
மக்களோட எப்பயும் தொடர்புல இருக்கணும்னு நினைக்கிறவங்க. அப்போ அவங்கள வந்து இந்த குரூப் ஈவெண்ட்ஸ், குரூப் டாஸ்க், ஒரு விஷயத்தை ஒருங்கிணைக்கிறது, அல்லது அதிகமான அசைன்மெண்ட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு வேலையை கொடுக்கறது, அல்லது ஒரு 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 ஆர்கனைசேஷனோட ஒரு மீட்டிங் நடக்குதுன்னா அந்த சிஇஓ வர்றதுக்கு லேட் ஆகுதா, அது வரைக்கும் அந்த பீப்புளுக்கு வந்து ஏதாவது அங்கே உள்ள பர்சன்ஸ்க்கு கேம்ஸ் கொடுத்து அவங்கள எனர்ஜெட்டிக்காக வச்சிருக்கிறது, இது மாதிரி விஷயங்களை நீங்கள் எல்லோவுக்கு கொடுக்கலாம், எல்லோ கேரக்டர் உள்ள பீப்புளுக்கு. ஓகே, அண்ட் டேட்டா வாசிக்கிறது, இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணுறது, ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப மற்றவங்க அடுத்தவங்களுக்கு வந்து ரிமைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறதெல்லாம் இந்த எல்லோ டைப் பீப்புள்கிட்ட நீங்கள் கொடுக்கலாம். ஓகே, இதெல்லாம் அவங்க விரும்பி விரும்பி செய்வாங்க. அண்ட் கிரீன் கலர் பீப்புள், இவங்களும் வந்து சம்வாட் ரெட் பீப்புள் மாதிரி தான். பட் இவங்ககிட்டயும் நம்ம டு the point தான் பேசணும். ஓகே, இவங்க செயல்களை ரத்தின சுருக்கமாக செய்யக்கூடியவங்க. சரிங்களா? ரத்தின சுருக்கமாக செய்யக்கூடியவங்க அப்படின்னா டக்குன்னு செஞ்சு முடிச்சிருவாங்க ஒரு வேலையை. ஸோ துரிதமான வேலைகளை செய்யணும்னா இவங்கள்ட்ட கொடுக்கலாம். சப்போர்ட்டிவ் பீப்புள் இல்லையா அவங்க, கிரீன். ஸோ அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா எஃபர்ட் வேணும், ஒரு சப்போர்ட்ஃபுல் சோல் வேணும், ஒரு சப்போர்ட்ஃபுல் பர்சன் அங்கே இருந்தாங்கன்னா தன்னலம் கருதாது உழைக்கக்கூடிய ஒரு பர்சன், எஃபர்ட் போடுற ஒரு பர்சன் இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும்னு தோணுச்சுன்னா நீங்கள் கிரீன் பர்சன் கிட்ட, கிரீன் கேரக்டர் பர்சன் கிட்ட அந்த மாதிரியான வேலைகளை கொடுக்கலாம். உதாரணத்துக்கு இவங்க அவங்கள டேக் கேர் பண்ணிக்கிறதை விட அவங்கள சுற்றி உள்ளவங்கள தானே ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க, சுற்றி உள்ளவங்களுக்கு தானே இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அப்போ மோஸ்ட்லி இந்த இந்த பணத்தை நீங்கள் பத்திரமா வச்சுக்கிறீங்களா, என்னோட கார் நான் ஊருக்கு போகிறேன், ஒரு பத்து நாள் உங்கள் ஷெட்டில் இருக்கட்டும், இந்த மாதிரி பொறுப்பு ஒப்படைக்கிறதுனா கிரீன் பீப்புள்கிட்ட நீங்கள் கொடுக்கலாம். சரிங்களா? And blue people, so blue colour character உள்ள பர்சன்ட்ட போய் நீங்கள் போட்டி போட்டு முன்னேறதை பற்றி பேசினா அவங்களுக்கு பிடிக்காது. எல்லாருக்கும் போய் உதவி பண்ணணும் அப்படிங்கிறத பேசினா அவங்களுக்கு பிடிக்காது. அண்ட் அவங்களோட என்கேஜிங்காக எல்லாத்தையும் பேசிக்கிட்டே இருங்கனாலும் அவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா அவங்க வந்து அவேரான ஒரு பர்சனாலிட்டி, அவங்க எப்பயுமே ரொம்ப அவேராக தான் யோசிப்பாங்க. ஒரு விஷயத்த நம்ம போய் அவங்க கிட்ட கொடுக்குறோம் அப்படின்னா அதுல உள்ள பாதகங்களை பத்தி தான் அவங்க முதல்ல யோசிப்பாங்க, சாதகங்களை யோசிக்கிறதை விட. அப்போ ப்ளூ பீப்புள்கிட்ட நீங்க போய் பேசும்போது அவங்களுக்கு எதையுமே டேட்டா வைஸ் கொடுக்கணும், அப்பதான் அவங்க நம்புவாங்க. இப்ப வந்து இந்த ப்ராஜெக்டை நம்ம பண்ணணும்னா, இந்த மாசம் பண்ணோம்னா கண்டிப்பா இந்த ப்ராஜெக்ட் சக்சஸ் ஆகாது அப்படின்னா அதை அவங்களுக்கு நிரூபிக்கணும். போன வருஷம் இப்படிதான், இதே மந்த்ல இவங்க இந்த ப்ராஜெக்ட் பண்ணாங்க, இத்தனை பேர் இன்வால்வ் ஆனாங்க, நம்ம டீம்ல உள்ள அதே பீப்புள் தான் இன்வால்வ் ஆனாங்க, வழிமுறைகள் தெரியல, ஃப்ளாப் ஆயிடுச்சு, இன்னும் நம்ம வந்து அந்த வழிமுறைகள் என்னென்னு கத்துக்கல, அப்ப இப்ப நம்ம இதை செஞ்சோம்னாலும் வழிமுறைகள் கத்துக்காம ஃபிளாப் ஆயிரும்ன்றது டேட்டா வைஸ் அவங்கள்ட்ட கொடுக்கணும். உங்களால ஒண்ணு முடியும்னாலும் உங்களுக்கு டேட்டா வைஸ் சொல்லணும், முடியாதுனாலும் டேட்டா வைஸ் சொல்லணும். அதுக்கப்புறம் ப்ளூ பீப்புள்ல வந்து நம்ம எப்படி அவங்களுடைய அந்த எபிலிட்டியை பயன்படுத்திக்கலாம்னா, டேட்டா கலெக்ட் பண்ண சொன்னீங்கன்னா சூப்பராக கலெக்ட் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு கண்ட்ரியில் ஒரு கம்பெனி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும், அல்லது ஒரு கண்ட்ரிக்கு நீங்கள் வந்து சுற்றுலா போகணும், அல்லது உங்களுடைய பிஸ்னஸை வந்து நீங்கள் விரிவாக்கம் பண்ணணும் அப்படின்னா இதுக்கான ஒரு ப்ராசஸ் அவங்க கிட்ட சொல்லி ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி கொடுத்து இதை நான் பண்ணுனா என்ன சாதகம் என்ன பாதகம் அப்படிங்கிறத நீங்க கலெக்ட் பண்ண சொன்னீங்கன்னா அழகா எடுத்துட்டு வந்துருவாங்க. ஸோ அவங்கள வந்து இன்ஃபர்மேஷன்ஸை பெறுவதற்காக பயன்படுத்திக்கோங்க. இன்னொன்னு, அவங்க இன்ஃபர்மேஷனை வந்து சுயநலமா சொல்ல மாட்டாங்க. என்ன நடந்துச்சோ அதான் சொல்லுவாங்க. என்ன கொஞ்சம் நெகட்டிவான விஷயங்களை ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றதுனால நம்மளுக்கு ஒரு பயம் வரும். சரிங்களா? ஸோ இதையும் தாண்டி ma'am I would like to know some more details. இந்த நாலு டைப் ஆஃப் பீப்புள் தான் இருக்காங்களா? இதையும் தாண்டி மனிதர்களுடைய கேரக்டர் உண்டா? அவங்களெல்லாம் நான் எப்படி மேலாண்மை செய்யறது, எப்படி நான் மேனேஜ் பண்றது அப்படின்னு உங்ககிட்ட ஒரு கேள்வி இருக்கா? இந்த வகுப்புல நீங்க தெரிஞ்சுக்கிட்டதை தாண்டியும் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறீங்களா? தாராளமா நீங்க நம்மளுடைய ஆறாவனுடைய கோர்சஸ்ல கலந்துக்கலாம். நம்மளுடைய life self management courses available இருக்கு. தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல அவைலபிள். அண்ட் இல்லை எனக்கு லைவா வந்து அட்டன் பண்றதுக்கு முடியாது, நான் இந்த கண்ட்ரில இருக்கேன், இந்த டைமிங் செட் ஆகாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க ப்ரீ ரெக்கார்டட் வகுப்புகளையும் கலந்துக்கலாம். ப்ரீ ரெக்கார்டட் வகுப்புகளையும் பெற்றுக்கொள்ளலாம். இல்லை எனக்கு ஆடியோ வகுப்பா கிடைக்குமானா தாராளமாக நீங்கள் ஆடியோ வகுப்பாக ரிசீவ் பண்ணலாம். இல்லை I want to learn குரூப்னா தாராளமாக குரூப்பாக வந்துட்டு நீங்கள் கற்றுக்கலாம். இல்லை நான் ஒன் டு ஒன் கற்றுக்கணும், I want to எனக்கு டைரக்டாக நான் கற்றுக்கணும், லைவாக கற்றுக்கணும் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் கற்றுக்கலாம். இந்த வகுப்பு உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உளவியல் சம்மந்தப்பட்ட மேலும் தகவல்களையும் பயிற்சிகளையும் தெரிஞ்சுக்கணும்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி நம்மளுடைய அஃபிஷியல் WhatsApp நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த வகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, லைக் பண்ணுங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஆரா கலைவாணி அஃபிஷியல் அப்படிங்கிற நம்மளுடைய இன்னொரு அஃபிஷியல் யூடியூப் சேனலையும் இது போன்ற தகவல்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் சைக்காலஜிஸ்ட் கலைவாணி அப்படிங்கிற ஐடியில் இருக்கேன். நீங்கள் போய் ஃபாலோ பண்ணி இது போன்ற கருத்துக்களை அங்கேருந்து தெரிஞ்சுக்கலாம். Aura Kalaivani official, Aura Kalaivani, Aura counselling centre இந்த மூணு நேம்லையுமே ஃபேஸ்புக்கில் அவைலபிள். நீங்கள் அதுலேயும் போய் நம்மளுடைய உளவியல் பயிற்சிகள் சம்மந்தப்பட்ட தகவல்கள், அப்கமிங் டேஸில் இன்னும் என்னென்ன புதிது புதிதான விஷயங்களை நம்ம அறிமுகப்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இல்லை ஆரால I want to become a member, எனக்கு ஒரு மெம்பர்ஷிப் வேணும் அப்படின்னாலும் எஸ் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். அல்லது உளவியல் சம்மந்தமாக நீங்கள் படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு இன்டர்ன்ஷிப் வேணும், தாராளமாக நீங்கள் ஆன்லைனில் இன்டர்ன்ஷிப்ஸ் எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ உங்களை யாருக்காவது சைக்காலஜிக்கல் கைடன்ஸ் அண்ட் கவுன்சிலிங் வேணும் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் நம்மளுடைய அஃபிஷியல் WhatsApp நம்பருக்கு WhatsApp பண்ணி நீங்கள் உங்களுக்கான கவுன்சிலிங் அப்பாயின்மெண்ட்ஸை புக் பண்ணிக்கலாம். வேறொரு வகுப்பில் வேறொரு தலைப்பில் சந்திப்போம். Until then, this is Kalaivani, also known as Aura Kalaivani. Thank you.